அனி அவர்களுடைய தலைமையில வீடு எப்படி இருந்தது?
அவங்க ரெண்டு ரோலும் ப்ளே பண்றாங்க. எனக்கு ஆக்சுவலா கன்ஃபியூஸ் ஆகுது.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. கமருதீனையும் விஜய் பார்வதியும் விஜய் சேதுபதி சார் செய் செய்ன்னு செய்யறாப்புல சரியான கலாய் கலாய்ச்சி விட்டாரு. விஜய் பார்வதி என்னெல்லாம் பண்ணுவாங்களோ ஆக்ஷனா அதெல்லாம் பண்ணி காமிச்சாப்புல. அது என்ன ஏதுன்றதை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே விஜய் சேதுபதி சார் என்ன கேக்குறாருன்னா, இந்த வீட்டுல கேப்டனா இருந்தாங்களே அவங்களோட தலைமை பண்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அப்ப கமருதீன் என்ன சொல்றாருன்னா, அதாவது அவங்க வந்து ரெண்டு ரோல் பிளே பண்றாங்க சார், அது எனக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு. அவர் வந்து எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து டைரக்டா பதில் சொல்லவே மாட்டாரு, சுத்தி வளைப்பாரு, இல்லைன்னா அந்த கேள்விக்கு சம்பந்தமே இல்லாத வேற ஒரு ஆன்சரை சொல்லுவாரு. அந்த மாதிரி இங்கேயும் சொல்லி மாட்டிக்கினாப்புல. அப்ப நம்ம VJS என்ன பண்றாருன்னா, நம்ம விஜய் பார்வதியை எழுப்பி விட்டு அவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு உடனே, சார் அவர் என்ன சொல்றாருன்னு எனக்கே கேட்ச் ஆகல சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி சொல்ல, சரி என்னன்னு கேளுங்க அப்படின்னு உடனே அவங்க கேக்குறாங்க. அப்ப வந்து அவர் குசு குசுன்னு பேசுறாரு. அதாவது காதுலயே வந்து பேசுவார்ல அந்த ஜெயில இருக்கும்போது, அத மாதிரி பேசணும் உடனே VJS என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க ஜெயில பேசினீங்களே அந்த மாதிரிலாம் இங்க உங்களை பேச சொல்ல அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. கமருதீன் வெக்கப்படுறாப்புல. அதாவது வெக்கமே இல்லாம அந்த வீட்டுல நிறைய விஷயம் பண்ணிட்டு வண்டி வண்டியா வெக்கப்படுற ஆளை பாத்திருக்கீங்களா அப்படின்ட்டு VJS வந்து அங்கேயே வந்து கமருதீனை போட்டு சரியான கலாய் கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் பார்வதி கிட்ட வர்றாரு. சரி நீங்க இந்த வீட்டுல கேப்டனா இருந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் அவர் யோசிச்சுட்டு, சரி நானே சொல்றேன், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா,
சொல்லுவா, அது என்னுடைய கேமுக்கா, நான் கேம்.
அக்கா இது என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையை ஒரு மாதிரி திருப்பி வச்சுட்டு நீங்க பாட்டு நடந்து போயிட்டே இருப்பீங்க, எது கேட்டாலும் என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஃபன்னை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாப்ல. அதாவது விஜய் பார்வதிக்கு இந்த இந்த இடத்துல சரியான கலா இருக்கு, நம்ம கமருதீன் அவர்களுக்கும் சம கலா இருக்கு. கமருதீனுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அவர் எங்க எது பேசுறோம்னு தெரியாம பேசி மாட்டிக்கிறாரு. இதுதான் வந்து அங்க நடந்தது. VJS வந்து இந்த வாட்டி வந்து எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணி விடுறதா தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, நேத்து நிறைய விஷயம் நடந்திருக்கு மக்களே. அதாவது அரோராக்கு ரோஸ்ட் இருந்திருக்கு, ஆதிரைக்கு ரோஸ்ட் இருந்திருக்கு, இவங்களுக்குலாம் பெரிய கான்வர்சேஷனே போயிருக்கு. அரோராலாம் வந்து சரியான கேள்வி கேட்டிருக்காப்ல. அதாவது நீங்க எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தீங்க, எந்த ஒரு கண்டென்ட்டுமே நீங்க கொடுக்கலையே இந்த வாரம் ஃபுல்லா, இந்த வாரம் ஃபுல்லா உங்களை பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்திருக்கு. அதாவது நேத்து அரோரா தான் தூக்குற மாதிரி இருந்தது. கடைசியில ஆதிரை ஒரு கேவலமான ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க, அதனால ஆதிரையை தூக்கிட்டாங்க. அது என்ன ஏதுன்னு நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.